Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைக்கருவாடு வந்து எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் வேறு வேறு மாதிரி வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் எப்படி ஃப்ரை பண்ணுறேன்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வாழைக்கருவாடு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் ஊற்றுறீங்க அப்படின்னா நல்லா வாஷ் ஆகிடும். க்ளீனாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன மசாலா யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் மிளகாத்தூள். ஆல்ரெடி வந்து வாழை கருவாடுலேயே வந்து உப்பு இருக்கும். நான் வந்து லைட்டாக தான் உப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னா அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இல்லைங்களா, அதுக்காக லைட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் வர அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா அந்த மஞ்சள் தூள் மிளகாத்தூளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு கருவாடு துண்டுகளாக நம்ம வந்து இந்த மாதிரி வந்து இதோட வந்து தேய்ச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிட்ஸ் இந்த மாதிரி வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு எடுத்த அந்த கருவாடு துண்டுகளை வந்து இப்போ நான் வந்து தவாவில் சேர்த்துக்கிறேன். இந்த வாணலியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான் ஆயில் சேர்க்கணும் இதுக்கு. இப்போது இந்த ஒவ்வொரு துண்டாக எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் செய்கிறது தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கருவாடு எப்போதுமே வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து கருவாடில் வந்து நல்ல ப்ரோட்டீன் சக்தி இருக்குது. எல்லாருமே வந்து கருவாடு வந்து காஞ்சி போயிருக்கு இதெல்லாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நல்ல ப்ரோட்டீன்ஸ் வந்து உடம்புக்கு கிடைக்கும். ரொம்ப ஆரோக்கியம் கூட. இந்த மாதிரி ஒவ்வொரு துண்டுகளாக நம்ம வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்ட கருவாடு வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்குது. அடுத்த பக்கம் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராகவே வந்து நல்லா பாயிலாக இருக்குது. ரொம்ப கருவாடை வந்து மொறு மொறு மொறுன்னு வறுக்காதீங்க. ஏன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி வறுத்தீங்க அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டு இந்த மாதிரி மறுபடியும் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த கருவாடு வந்து சிம்பிளாகவே வந்து வீட்டில் வறுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் செய்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கருவாடுமே நான் வறுத்து எடுத்தாச்சு. சூப்பராகவே வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வந்து இது பழைய சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால பழைய சாதத்துக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் நல்ல ப்ரோட்டீன் சத்து இருக்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ஃபீட்பேக் என்னவோ அதை சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.